ஹாய் மக்களே, கடைக்கு கிளம்பியாச்சு. வாங்க கடைக்கு போகலாமா?
பையன் நடந்தே கடைக்கு வந்துட்டேன். கடைக்கு வந்த உடனே நான் டெய்லி இப்படி தாங்க கயரை வந்து கம்பில் வந்து சுற்றுவேன். அன்னைக்கு குரங்கு கடைக்குள்ளே ஏறிடுச்சா, அது வந்து தார்ப்பாவை பல்ல வச்சு கடிச்சு தான் உள்ளே ஏறினது. அதனால எக்ஸ்ட்ரா ஒரு தார்ப்பா போட்டு வலையை ஃபிட் பண்ணி, வலையை வந்து டெய்லி மாட்டி மாட்டி கழட்டுற மாதிரி ஃபிட் பண்ணியிருக்கோம். அப்போனா குரங்கு ஏறாது அப்படிங்கிறதுனால. இப்போ நம்ம கடைக்கு வந்து டோரெல்லாம் ஃபிட் பண்ணணும் அப்படின்னா கடையை வந்து முழுசாக வேலை செய்யணும். அது இப்போதைக்கு முடியாது அப்படிங்கிறதுனால சிம்பிளாக வலையை வாங்கி மாட்டியிருக்கோம். காலையிலே சமையல் வந்து வீடியோ போட முடியல. ஏன்னா நான் அந்த குருவியை பார்க்குறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்காக வந்துட்டேன். அத்தை வந்து தோசை சுட்டு சாம்பார் வச்சுருந்தாங்க. 2 தோசையை சாப்பிட்டுட்டு அப்படியே நான் வந்து வந்துட்டேன். டூரிஸ்டின் வருகை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஓணம் ஹாலிடேஸில் நல்ல கூட்டம் இருக்கும். ஆனால் இந்த டைம் என்னன்னு தெரில, கூட்டமே சுத்தமாக கிடையாது. நார்மல் டேஸ் மாதிரி தான் இருந்துச்சு. வலையை வந்து இந்த மாதிரி அவுத்துட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணி கயிறு வச்சு கட்டி சைடில் வச்சுருப்பாங்க. சாயங்காலம் கடையை அடைக்கும்போது இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரி தார்ப்பா மாட்டி அதுக்கு மேலே வலையை வந்து கோர்த்து மாட்டி விட்டுட்டு அப்படியே போவாங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா போட்ட தார்ப்பா, 2 தார்ப்பா எக்ஸ்ட்ரா வந்து போட்டிருக்கோம். மேலே ஒரு தார்ப்பா, உள்ளே ஒரு தார்ப்பா. இந்த மாதிரி தான் இப்போ வந்து நான் கடையை வந்து க்ளோஸ் பண்ணுறேன். கடையை வந்து இப்படி தார்ப்பா போட்டிருக்கீங்களே, எதுவும் பிரச்சனை இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. இங்கே வந்து நிறையா டேமுக்கு வந்து நம்ம ஏரியா சைடு 6:30 7 மணி ஆனாலே வெளியிலேருந்து யாரும் வர முடியாது. எல்லா பக்கமுமே செக் போஸ்ட் இருக்குது அப்படிங்கிறதுனால கேமரா வந்து நிறைய இடங்கள்ல இருக்குது. ஸோ அதனால் பாதுகாப்பு பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி கம்பு வச்சு அந்த தார்ப்பாவை சுருட்டி கயிறு வச்சு மேலே ஆணியில் மாட்டிப்பேங்க. இந்த சாக்லேட்டுக்கு மேலே எதுக்கு இந்த ஒரு சாக்கு மூடியிருக்கேன் அப்படின்னா, இன்கேஸ் மழை வந்துருச்சு அப்படின்னா கடைக்கு மேலே லைட்டாக ஒரு சில ஓட்டைகள்லாம் இருக்குது, தண்ணி உள்ளே இறங்கிரும் அப்படிங்கிறதுனால தான் அந்த சாக்கை வந்து மூடியிருக்கேன். அதை எடுத்துருவேன். இப்போ டஸ்டெல்லாம் அடித்து சாமி கும்பிட்டு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை இருக்கக்கூடிய ஸ்பாட் பார்த்திங்கன்னா மூணார்லேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தள்ளி Kundala Dam அப்படிங்கிற ஸ்பாட்டில் தான் நம்ம கடை இருக்குது. Thank you.